V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். போருக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானின் முதல் சந்திப்பு. இந்தியா பாகிஸ்தான் போரை அடுத்து இரு நாடுகளும் முதல் முறையாக சந்தித்துள்ளன. தஜிகிஸ்தான், சிங்கப்பூரில் நடைபெற்ற கூட்டங்களில் இந்தியா உள்பட பல நாடுகளும் கலந்து கொண்டன. பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்கள் மீதான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை அடுத்து இந்தியா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியாவும் பதில் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கிடையான போரை அடுத்து முதல் முறையாக இரு நாடுகளும் ஒரே கூட்ட அமர்வில் சந்தித்து கொண்டன. இருப்பினும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்தித்து உரையாடல் எதுவும் இல்லை. பனிப்பாறைகளை பாதுகாப்பது குறித்து சர்வதேச மாநாடு துஷான்பேயில் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் கலந்து கொண்டது தொடர்பாக மத்திய அமைச்சர் வெளியிட்ட புகைப்படத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருப்பது தெரிய வந்தது. இருப்பினும் அவர்கள் இருவரும் சந்தித்து கொள்ளவில்லை. தொடர்ந்து சிங்கப்பூரில் நிகழ்ச்சியில் இந்தியா முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான் கலந்து கொண்டார். அதே கூட்டத்தில் பாகிஸ்தான் பிரதிநிதியாக ஜெனரல் ஜாகிர் ஷம்ஷாத் மிர்சாவும் கலந்து கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் கூட சந்தித்து கொள்ளவில்லை.